நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நேத்து நம்ம வந்து சொல்லியிருந்தோம், தமிழகத்தில் முப்பத்தி எட்டு மாவட்ட வாரியாக தாலுகா ஆபீஸ்ல இருந்து நாலாயிரத்தி ஐநூறு பிளஸ் காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்கன்னு வந்து சொல்லி வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா நேத்து நம்ம பார்த்தது கோயம்புத்தூர் அண்ட் திருப்பூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் முழு அப்டேட்டுமே நம்ம வந்து பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் எவ்ரிடே வந்து பாத்தீங்கன்னா இரண்டு இரண்டு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா வேகன்சிஸ் லிஸ்ட் இருக்கிறது எல்லாமே நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம் வந்து சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு ஒரு இரண்டு மாவட்டங்களுக்கு வந்திருக்கக்கூடிய அபிஷியல் ரெக்ரூட்மெண்ட் பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அது எந்த மாவட்டத்தில இருந்து வந்திருக்குது, எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல நண்பர்களே, ஒவ்வொரு மாவட்டத்திலும் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு வகையான பதவிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த இருபத்தி ஒரு பதவிகள் வந்து பாத்தீங்கன்னா எயித்து, டென்த்து, டுவெல்த்து, டிகிரி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் எம்பிபிஎஸ் முடிச்சவங்க, பிஎஸ்எம்எஸ், அதே மெடிக்கல் கோர்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணவங்க, நர்சிங் முடிச்சவங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்ளை பண்றதுக்கு மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதோடைய முழு அப்டேட் பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், பேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேணுமா வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். சோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் tnpsc படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்களும் நண்பிகளுக்கும் சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் பாடவரைகள் Tamil, maths, science, social, current affairs தனித்தனியாக கொடுக்கிறோம். ஆப்டிடியூடுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சுல இருந்து முப்பது மார்க்குக்கு வந்து tnpsc மூலியமா கேட்பாங்க. அதுக்கான மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். tnebக்கு A E J A T A as posting தனி தனியாக கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, போஸ்ட் ஆபீஸா இருக்கட்டும், ரயில்வே துறை டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், பேங்கிங் செக்டரா இருக்கட்டும், எஸ்எஸ்சி எக்ஸாம் இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம், இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க, நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, நம்ம சொன்ன மாதிரி இன்னைக்கு இரண்டு மாவட்டத்துக்கு வந்து பார்க்க போறோம். ஒண்ணு வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல இருந்து இரண்டு வகையான போஸ்டிங், இரண்டு வகையான நோட்டிபிகேஷன் வந்து கொடுத்திருக்காங்க. இரண்டாவது தஞ்சாவூர்ல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கரண்ட்ல வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஆறு வகையான அப்ளிகேஷன் வந்து ஓபன்ல இருக்குது. இது எல்லாமே வந்து ஃபுல்லா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கன்னியாகுமரி மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா corporation area health and wellness சென்டர்ல இருந்து பதிமூணு மூணுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கொடுத்திருக்காங்க. அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணி ஓபன் பண்ணீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இதுல வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ அலுவலருக்கு வந்து ஐந்து காலி பணியிடங்கள், செவிலியருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐந்து பணியிடங்கள், பல்நோக்கு சுகாதார பணியாளருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐந்து பணியிடங்கள், சூப்பர் ஸ்டாஃப்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஐந்து பணியிடங்கள், ஒட்டுமொத்தமாக நான்கு வகையான பணிகளுக்கு இருபது வேகன்சிஸ் லிஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதோடைய அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா W W W dot Kanyakumari dot nic dot in. So இதோடைய கடைசி தேதி வந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயந்தரம் ஐந்து மணிக்குள்ள வந்து அனுப்பணும். அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட சுகாதார அலுவலகம், கிருஷ்ணா கோவில், நாகர்கோவில் ஒன்னு என்ற முகவரியில் நேரிலோ அல்லது தபால் மூலமாக சமர்ப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மற்றும் பல வேகன்சிஸ் வந்து கொடுத்திருக்காங்க. அதுல மருத்துவ அலுவலர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாதம் அறுபதாயிரம் வந்து சம்பளம். இதுல வந்து ஹெச்டபிள்யூசி வீட்டு வசதி வாரியம், அதே மாதிரி மேல்கரை, புத்தன் பங்களா சாலை, இருபன் காலனி, சிடிஎம் புரம். சோ இந்த ஐந்து லொகேஷன் கொடுத்திருக்காங்க. எம்பிபிஎஸ் முடிச்சு மெடிக்கல் கவுன்சில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். அப் டு நாற்பது வயசுக்குள்ள இருக்கணும். சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து வகையான பணிகள் வந்து இருக்குது. செவிலியருக்கும் வந்து பாத்தீங்கன்னா மாத சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காங்க. டிப்ளமோ நர்சிங் வந்து முடிச்சுக்கணும். அப் டு ஐம்பது வயசுக்குள்ள வந்து இருக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பல்நோக்கு சுகாதார பணியாளர் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேடு டூக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐந்து வேகன்சிஸ் லிஸ்ட் கொடுத்து மாதம் பதினாலாயிரம் வந்து சம்பளம் கொடுத்திருக்காங்க. அப் டு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள வந்து இருக்கணும். அடுத்து வந்து மருத்துவ பணியாளர்கள் சப்போர்ட் ஸ்டாஃப்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஐந்து பணியிடங்கள், ஐந்து காலி பணியிடங்கள், எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மாத சம்பளம், அப் டு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி உங்களோட பர்த் சர்டிபிகேட், அதே மாதிரி பத்தாம் வகுப்பு, டென்த்து, டுவெல்த்து இதோடைய மார்க் சர்டிபிகேட், அதே மாதிரி டிசி, அதே மாதிரி உங்களுடைய டிகிரி குவாலிபிகேஷன் சர்டிபிகேட், வாக்காளர் அடையாள அட்டை, இல்லைன்னா ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, பஞ்சாயத்து வரி ரசீது, இதுல ஏதாவது ஒண்ணு எடுத்து செல்ஃப் அட்டாச் எடுத்து அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம், உங்களோட நேம், உங்களுடைய தந்தை பெயர் இது கொடுத்துட்டு இங்க வந்து உங்க போட்டோ சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த் மற்றும் வயது வந்து கொடுத்துருங்க. உங்களோட ஏஜ் வந்து கொடுத்துருங்க. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, உங்களோட கரண்ட் அட்ரஸ் என்ன, உங்களோட பெர்மனன்ட் அட்ரஸ் என்ன, நீங்க என்ன கேஸ்டை சார்ந்த கம்யூனிட்டி, உங்களோட ஆதார் அட்டை என்னுடைய நம்பர், அதை டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். இந்த பெர்மனன்ட் அட்ரஸ் அந்த கரண்ட் அட்ரஸ் ரெண்டுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, அதே மாதிரி கோவிட் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் எடுத்திருக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் இதுவா இருக்கட்டும், செகண்ட் இதா இருக்கட்டும், அதே மாதிரி பூஸ்டப் இதுக்கான சர்டிபிகேட் இது எல்லாமே நீங்க வந்து எடுத்துருங்க. அதே மாதிரி நீங்க வந்து ஏதாவது முன்னுரிமை கோருறீங்கன்னா ஒண்ணு மூன்றாம் பாலினத்தவராக இருக்கலாம், இல்லைன்னா மாற்றுத்திறனாளியா இருக்கலாம், இல்லைன்னா கணவரால் கைவிடப்பட்டவராக இருக்கலாம், ஆதரவற்ற விதவையா இருக்கலாம். இதுல ஏதாவது ஒண்ணு இருந்தாலே போதும். எக்ஸ்பென்ஸ் வந்து அதோட சர்டிபிகேட். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா முன்னுரிமை கூறுறீங்கன்னா அதோட சர்டிபிகேட், எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட்டு, சிக்னேச்சர், இது எல்லாமே கரெக்டா வந்து ஃபில் பண்ணி அனுப்பிடுங்க. மற்றும் சில டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா முதல் தலைமுறை பட்டதாரி, தமிழக தமிழ் வழியில படிச்சிருக்கீங்கன்னா அதோட இது, அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் வந்தீங்கன்னா அதோட உடல் ஊனமுற்று அதோட சர்டிபிகேட், டெஸ்டட் விண்டோஸ், இந்த மாதிரி முன்னாள் மாற்றுத்திறனாளி, இந்த மாதிரி எல்லா சர்டிபிகேட் இருந்தாலும் சரி நீங்க அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பலாம். சோ மற்ற டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது, நீங்க உண்மையான பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆயுஷ் விங், இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னு பார்க்கலாம். இதுல வந்து ஆயுஷ் சித்தா மருத்துவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு பணியிடங்களும், கவுன்சிலருக்கு வந்து ஒரு ஒரு பணியிடங்களும், அக்குபேஷனல் தெரபிஸ்டுக்கு வந்து ஒரு பணியிடங்களும், மருந்தாளுநருக்கு வந்து ஒரு பணியிடங்களும், பல்நோக்கு பணியாளருக்கு வந்து ஏழு பணியிடங்களும், துப்புரவு பணியாளருக்கு வந்து ஒரு பணியிடங்களும், சிவமனிக் செக்யூரிட்டி கார்டுக்கு வந்து மூன்று பணியிடங்களும், உதவியாளர் அட்டெண்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பணியிடங்களும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி அஞ்சு சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள வந்து அனுப்பணும். சோ அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட சுகாதார அலுவலகம், கிருஷ்ணன் கோவில், நாகர்கோவில் என்ற முகவரியில் நேரிலோ அல்லது தபால் மூலியமாகவோ சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆயுஷ் மருத்துவருக்கு வந்து ஒரு பணியிடத்துக்கு மாதம் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். அதே மாதிரி எம்பிபிஎஸ் முடிச்சு மெடிக்கல் கோர்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணி அப் டு ஐம்பத்தி ஒன்பது வயசுக்குள்ள வந்து இருக்கணும். அதே மாதிரி ஆயுஷ் சித்தா மருத்துவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மாதம் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம், ஒரு காலி பணியிடங்கள். இதுக்கு பிஎஸ்எம்எஸ் வந்து முடிச்சுக்கணும், மெடிக்கல் கவுன்சில ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும், அப் டு ஐம்பத்தி ஒன்பது வயசுக்குள்ள வந்து இருக்கணும். ஆக்குபேஷனல் தெரபிஸ்டுக்கு வந்து ஒரு பணியிடங்கள், மாதம் இருபத்தி மூணாயிரம் சம்பளம், டிகிரி குவாலிபிகேஷன் இருந்தாலே போதும், அப் டு நாற்பது வயசுக்குள்ள இருந்தாலே போதும். அதே மாதிரி கவுன்சிலர் ஸ்கீமுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க, மாதம் பதினேழாயிரம் வந்து சம்பளம், அப் டு ஐம்பத்தி ஏழு வயசுக்குள்ள வந்து இருக்கணும், டிகிரி குவாலிபிகேஷன் இருந்தாலே போதும். மருந்தாளர் eighth twelfth eighth to twelfth வரைக்கும் முடிச்சிருந்தாலே போதும், மாதம் பதினஞ்சாயிரம் சம்பளம், அப் டு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள வந்து இருக்கணும். பல்நோக்கு பணியாளருக்கு வந்து இரண்டு பணியிடங்கள், எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம், தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், பதினெட்டு வயசுல இருந்து ஐம்பத்தி ஒன்பது வயசு இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பல்நோக்கு பணி நகர்ப்புற அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு வந்து இரண்டு பணியிடங்கள், மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு சம்பளம், தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். மல்டி டாஸ்க் ஒர்க்கருக்கு வந்து மூன்று பணியிடங்கள், மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம், தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், பதினெட்டு வயசுல இருந்து ஐம்பத்தி ஒன்பது வயசு இருந்தாலே போதும் நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். ஸ்டேஷனரி ஒர்க்கருக்கு வந்து ஒரு பணியிடங்கள், மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம், தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், பதினெட்டு வயசுல இருந்து ஐம்பத்தி ஒன்பது வயசு இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி சீமோனிக் செக்யூரிட்டி கார்டுக்கு மூன்று காலி பணியிடங்கள், மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு சம்பளம், தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், பதினெட்டு வயசுல இருந்து ஐம்பத்தி ஒன்பது வயசு இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். உதவியாளர் அட்டெண்டர் போஸ்டிங் வந்து ஒரு பணியிடங்கள், மாதம் ஆறாயிரத்தி ஆறாயிரம் ரூபாய் சம்பளம், தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், பதினெட்டு வயசுல இருந்து ஐம்பத்தி ஒன்பது வயசு இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். சோ அதே மாதிரி நம்ம மேல சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன் என்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும் நம்ம சொன்னோமோ அந்த டீடைல்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க, அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும். அடுத்து நம்ம பார்க்க போறது இரண்டாவது டிஸ்ட்ரிக்ட் தஞ்சாவூர். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து அர்பன் வெல்னஸ் சென்டர்ல இருந்து பதிமூணு மூணுல இருந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வியூ பண்ணிடுங்க. ஜஸ்ட் வந்து இது வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுல என்ன போஸ்டிங்னா மருத்துவ அலுவலர் மெடிக்கல் ஆபீசர், மாதம் அறுபது சம்பளம், ஐந்து காலி பணியிடங்கள், அப் டு நாற்பது வயசு இருக்கணும், எம்பிபிஎஸ் முடிச்சு மெடிக்கல் கவுன்சில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். செவிலியர் ஸ்டாஃப் நர்ஸ் ஐந்து பணியிடங்கள், அப் டு ஐம்பது வயசு வரைக்கும் இருந்தாலே போதும். டிப்ளமோ வந்து முடிச்சிருந்தாலே போதும், இல்லைன்னா பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருந்திருக்கணும். பல்நோக்கு சுகாதார பணியாளர் ஐந்து பணியிடங்கள், அப் டு முப்பத்தஞ்சு வயசு இருந்தாலே போதும். டிகிரி முடிச்சிருந்தாலே போதும், டென்த் டுவெல்த் முடிச்சு தமிழ் லாங்குவேஜ் இருந்திருக்கணும். அதே மாதிரி மருத்துவ பணியாளர் ஐந்து பணியிடங்கள், அப் டு நாற்பத்தஞ்சு வயசு இருந்தாலே போதும். எயித்து முடிச்சிருந்தாலே போதும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். செல்ஃப் அட்டஸ்டட் வந்து வாங்கியிருக்கணும். தபால் மூலியமாகவோ அல்லது நேரிலவோ அனுப்பலாம். இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள நீங்க வந்து அனுப்பணும். என்னென்ன அட்டாச்மெண்ட் பண்ணா மதிப்பெண் பட்டியல், tenth, twelfth, diploma, T C certificate, course completion certificate, date of birth certificate, இருப்பிட சான்றிதழ், ஆதார் அட்டை, முன் அனுபவ சான்றிதழ், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட். அனுப்ப வேண்டிய முகவரி: செயற் செயலாளர், மாவட்ட நலச்சங்கம் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், Gandhiji road, near L I C building, Thanjavur அறுநூத்தி பதிமூணு ஜீரோ ஜீரோ ஒன்னு. தொலைபேசி எண் முதற்கொண்டு கொடுத்திருக்காங்க. போன் பண்ணி கேட்கணும்னா நீங்க பேசணும்னாலும் பேசிக்கலாம். அதுதான் இங்க வந்து இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஜீரோ நாலு முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு இருநூத்தி எழுபத்தி மூணு ஐநூத்தி மூணு. சோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம். இது வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் ஆபீசருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. உங்களோட நேம், தந்தை கணவர் பெயர், மொபைல் நம்பர், பிறந்த தேதி, டிரான்ஸ்ஜெண்டரா, உடல் ஊனமுற்றோரா, டெஸ்டிடியூட் விடோவா, இல்ல டெஸ்டிடியூட் டிசர்டட் ஒய்ஃபா, டென்த் டுவெல்த் மார்க்ஸ் பர்சன்டேஜ், அதோட டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருங்க. அதே மாதிரி டிப்ளமோ டிகிரி, அது எங்க படிச்சீங்க, பர்சன்டேஜ், கிளாஸ், முன்னுபவம் இருக்குதா இல்லையா, இருந்துச்சுன்னா எவ்வளவு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், உங்களோட வட்டாரம் என்ன, வட்டம் என்ன, என்ன மாவட்டம், இதுல ஏதாவது வந்து கொடுக்கலாம். உங்களோட முகவரி, door number, district, village, taluka, district, pincode, இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு கீழே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸுக்கு தனியான அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேடு டூக்கு வந்து தனியா அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. அதே மாதிரி சப்போர்ட் ஸ்டாஃப்க்கு தனியா அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது, நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா postal assistant cum accounts officer lab and அட்டண்டன்ட்டுக்கு இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனியா நோட்டிபிகேஷன் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா accounts assistant cum accounts officer மாதம் பதினாயிரம் சம்பளம், ஒரு காலி பணியிடங்கள். லேப் அட்டெண்டர் மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு சம்பளம், ஒரு காலி பணியிடங்கள். டிகிரி முடிச்சிருந்தாலே போதும். எயித்து டென்த் லேப் அட்டெண்டருக்கு இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். அதர் காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான தனித்தனி அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து கொடுத்துருக்காங்க, நீங்க ஓபன் பண்ணி பாத்துக்கலாம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா லேப் டெக்னீஷியன் கிரேடு டூக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள வந்து அப்ளை பண்ணணும். அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுக்கு வந்து ஓபன் ஆயிடும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆய்வக நுட்பனர் லேப் டெக்னீஷியன் மாத சம்பளம் பதிமூணாயிரம், மூன்று காலி பணியிடங்கள். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா அப் டு முப்பத்தஞ்சு வயசுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த லொகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இருக்குது. அதுக்கடுத்த போஸ்டிங் வந்துன்னா recommend for the post of special educator behavioural therapy occupational தெரபிஸ்டுக்கு வந்து அப் டு இருபதாம் தேதி வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் ஜஸ்ட் ஓபன் பண்ணாலே போதும், நீங்க இது வந்து ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் எஜுகேட்டர் பிஹேவியரல் தெரபிக்கு வந்து மாதம் இருபத்தி மூணாயிரம் சம்பளம், ஒரு காலி பணியிடம், டிகிரி முடிச்சிருந்தாலே போதும். ஆக்குபேஷனல் தெரபிஸ்டுக்கு வந்து மாதம் இருபத்தி மூணாயிரம் சம்பளம், ஒரு காலி பணியிடங்கள், டிகிரி முடிச்சிருந்தாலே போதும். மற்றபடி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காமன். இதுக்கான அப்ளிகேஷன் தனியாவே இருக்குது.
அதுக்கடுத்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா recommend for the post of dispenser, multipurpose worker, therapist assistant. So ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனி நோட்டிபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன் உங்களுக்கு வந்து ஓபன் பண்ணி காமிச்சிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிஸ்பென்சர், அதாவது மருந்து வழங்குனர், டெய்லி வந்து எழுநூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம், பத்து காலி பணியிடங்கள். டி ஃபார்ம் இல்லைன்னா எயித்து டென்த் டுவெல்த் முடிச்சிருந்தாலே போதும். மல்டி பர்பஸ் இருக்கு பல்நோக்கு பணியாளர் டெய்லி முந்நூறு ரூபாய் சம்பளம், ஒன்பது காலி பணியிடங்கள். Eighth pass and fail Tamil எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட் சிகிச்சை உதவியாளர் மாதம் பதினஞ்சாயிரம் சம்பளம், நான்கு காலி பணியிடங்கள். டிப்ளமோ நர்சிங் எடுத்து முடிச்சிருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே தனித்தனி இருக்குது, நீங்க ஓபன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து டேட்டா அசிஸ்டன்ட் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா அப் டு இருபதாம் தேதி வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். சரியான நான்கு நாட்கள் மட்டும் தான் டைம் இருக்குது. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஜஸ்ட் வந்து ஓபன் பண்ணிக்கோங்க. ஓபன் பண்ணிட்டு டேரக்டா மேல வந்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜர் மாதம் முப்பது ரூபாய் சம்பளம், ஒரு காலி பணியிடங்கள். டிகிரி முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். கண்டிப்பா கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்திருக்கணும். ஏன் நம்ம சொல்றோம்னா டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜர் நல்லா கம்ப்யூட்டர் நாலேஜ் கண்டிப்பா இருக்கணும். டேட்டா அசிஸ்டன்ட் மாதம் பதினஞ்சாயிரம் வந்து சம்பளம், ஒரு காலி பணியிடங்கள். டிப்ளமோ அல்ல டிகிரி இந்த இதை எடுத்து படிச்சிருக்கணும். டைப்ரைட்டிங் கண்டிப்பா வந்து முடிச்சிருந்திருக்கணும். சோ அதுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா மற்ற டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. ஒன் பை ஒன் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் முதற்கொண்டு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஆயுஷ் டாக்டர் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இதை வந்து வியூ பண்ணாலே போதும், automatic application form and recommended details எல்லாமே ஓப்பன் ஆயிடும். இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஆயுஷ் மருத்துவர், அதாவது ஆயுஷ் மெடிக்கல் ஆபீசர் மாத சம்பளம் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய். ஆயுஷ் மருத்துவர் அதாவது ஆயுஷ் டாக்டர் சித்தாக்கு வந்து மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான்கு காலி பணியிடங்கள். இது ஆயுஷ் மெடிக்கல் ஆபீசருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள். பிஎஸ்எம்எஸ் வந்து முடிச்சிருந்து மெடிக்கல் கவுன்சில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. ஒன்று ஒண்ணா பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்து நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம என்னென்ன மாவட்டத்துக்கு பார்த்தோம்னா கன்னியாகுமரி மாவட்டம் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண நோட்டிபிகேஷன் ரெண்டும் பார்த்தாச்சு. நாளைக்கு மறுபடியும் இரண்டு மாவட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பார்ப்போம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனல்ல வந்து ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லி எவ்ரிடே இனிமேல் இரண்டு ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் வரக்கூடிய எல்லா வேலைகளும் அப்லோட் பண்ணிட்டே இருக்க போறோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய விஷயம் மறுபடியும் சொல்றோம், கண்டிப்பா நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. அப்படிதான் அவங்களுக்கு இந்த அப்டேட் போய் சேரும். So thank you friends, thank you so much, all the best for your career.